என்றைக்குமே எப்பொழுதும் நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுலேயும் ஒரு சில நாட்கள் நம்மளுடைய வேலைகளில் வந்து ஒரு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் எனக்கு. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு பர்சனை தான் இன்றைக்கி இன்டர்வியூ பண்ண போகிறோம். நார்மலாக இன்டர்வியூ பண்ணும் பொழுது இந்த பர்சனை பற்றி நம்ம என்னென்ன தெரிஞ்சுட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும் நமக்கு. இவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உலகத்துக்கே ஆர்வம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். குழந்தைகள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் கேட்போம். ஆனால் கடவுளே குழந்தையாக கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு அதிர்ஷ்டசாலியான பேரண்ட்ஸாக தான் இருக்கணும். அப்படிப்பட்ட பேரண்ட்ஸையும் தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். கத்தாரின் தங்க மகன் அப்படின்னு சொல்லலாம். கத்தாரின் தங்க மகன், ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் வின் பண்ண நீரஜ் பாபு அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். ஹலோ.
ஹாய், என்ன சாப்பிட்ட?
நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள்?
என்ன சாப்பிட்ட?
நானும் தோசை தான் சாப்பிட்டேன். நீங்கள்? சரி, என்ன காம்படிஷனில் வின் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
மெடலு.
வாவ், மெடலா? என்ன 1 2 3 3 மெடலா?
மெடலு.
என்ன கோல்டு மெடலா?
3 மெடலு.
எது, ஸ்விம்மிங் காம்படிஷன்லையா?
Swimming competition.
Wow, super. ஒரு ஸ்பெஷலி ஏபிள்டு கிட், கடவுளின் வரமாக கிடைச்ச ஒரு குழந்தை இவ்வளோ அழகாக வளர்த்து 3 மெடலை கையில் வச்சுட்டு இன்னைக்கு கம்பீரமாக கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறாருன்னா சும்மாவா? இவருடைய இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர் யாராக இருக்க முடியும்? இதோ கேப்சர் பண்ண போகிறோம். அவங்க 2 பேரையும் ரொம்ப அழகாக அன்பான ஒரு பேரண்ட்ஸாக இந்த உலகத்துக்கு எப்படி இப்படி குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி ஒரு அதிர்ஷ்டசாலியாக ஒரு பையனை எப்படி ஒரு அதிசய ஒரு நாற்காலியில உட்கார வைக்க முடியும், அழகான சிம்மாசனம் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய பெயர்?
சுபத்ரா.
சார், உங்களுடைய நேம்?
வணக்கம் மேம், என்னோட பேர் பாபு கோபாலன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு குழந்தைய இவ்வளோ அழகான ஒரு உயரத்திற்கு கொண்டு போயிருக்கீங்க. எப்படி அது சாத்தியமானுச்சு? எப்படி இவருக்கு இந்த திறமை இருக்கு அப்படின்னு நீங்க தனித்துவமா கண்டுபிடிச்சிங்க?
ஆரம்பத்தில் இவர் வந்து தண்ணியில் இறங்கிறதுக்கே ரொம்ப வந்து பயந்தார். ஸோ எங்கள் ஃபேமிலியில் அங்கே கம்யூனிட்டி, ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அல்கோர் கம்யூனிட்டி. ஸோ அந்த கம்யூனிட்டியில் வந்து அடிக்கடி பார்ட்டிஸ் நடக்கும். அப்போ அந்த பார்ட்டிஸில் போகும்போது ஓப்பன் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அங்கே எங்கேயாவது குழந்தை போய் விழுந்துருமோன்ற ஒரு பயம் எனக்கு நிறைய இருந்தது. அப்போது இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஸ்விம்மிங். ஸோ அப்போ ஒன்றொன்னா ஒன்றொன்னா இவருக்கு என்ன வரும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது இந்த ஸ்விம்மிங்கையும் ஒரு லைஃப் ஸ்கில்லாக வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு ஆரம்பித்தது. அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா அவர் டெவலப் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஒரு கோச் கிட்டே கொண்டு போனோம். அப்புறம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா அவர் அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
எந்த வயது இருக்கும் அவருக்கு? இந்த சரியான இந்த வயதுல நான் இதை வந்து அவருக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணேன், இது அவருக்கு நல்லா வருது அப்படின்னா அது எந்த வயது இருக்கும்?
ஒரு எட்டு எட்டு 7-8 வயசு சொல்லும்போது அவனோட அக்கா வந்து நல்ல ஸ்விம்மர். இப்போ அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் அக்காவை பார்த்துட்டு மோஸ்ட்லி காப்பி பண்ணுவான். ஸோ காப்பி பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது ஸ்விம்மிங் போகணும், ஒரு நானும் ஸ்விம் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது அவனுக்கான ஃபெசிலிட்டி கிடைக்கல. அப்போது கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 8 வயசில் சொல்லலாம். 8 வயசில் வந்து நானும் தண்ணியில் இறங்கணும், நானும் இப்போ அக்கா மாதிரி நானும் ஸ்விம் பண்ணணுன்ற ஒரு ஆசை அவனுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த ஃபெசிலிட்டியை தேடும்போது நம்மளுக்கு அல்கோர்லேயே வந்து ஒரு இன்ஸ்டியூட் கிடச்சிது. அந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க 1 on 1 இவனுக்கு வந்து தனியாக சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு இண்டிவிஜுவல் தனியாக ஒரு கோச் கிடைச்சாங்க. அந்த கோச் அவனுக்கு ஸ்லோவாக ட்ரெயின் அப் பண்ண தண்ணியை பார்த்து பயந்த குழந்தை இது. தண்ணியை பார்த்தாவே ரொம்ப பயந்து போகிற குழந்தை. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாடுறத ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தண்ணிக்குள்ளே நிற்க முடியும், மிதக்க முடியும். ஆள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அந்த தண்ணியை டீல் பண்ணும்போது சேம் சுபா சொன்ன மாதிரி அவனோட லைஃப் ஸ்கில்லாக தான் ஆரம்பித்தோம் இந்த விஷயம். இப்போ அதுலேருந்து ஒரு அவனுக்கு மோட்டிவ் கிடைக்கும் போது அந்த மோட்டிவ் கொஞ்சம் கூட எங்கள் சைட்லேருந்தும் சப்போர்ட் பண்ண கொண்டு போவேன், கோச் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய உள்ளங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட்டிவ் ஹேண்ட்ஸுன்றதுக்கு வந்து நிறைய நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு பெற்றோர்களோட வெற்றியை பார்க்காம இங்கே நிறைய நல்ல நல்ல உள்ளங்கள் இருக்குது. எங்கெல்லாம் தட்டி கொடுக்கணும், எங்கெல்லாம் அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். ஈவன் அஸ் அ பேரண்ட்டாக நம்ம இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். பட் எங்களை வந்து சம்டைம் டிமோட்டிவ் ஆகும்போது எங்களை ட்ரிகர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அப்படி கிடைச்ச நிறைய உள்ளங்கள் நம்ம தாமரை மேம் இருக்காங்க. ஸ்கூல்லேருந்து அவங்க ஸ்கூல் போகும்போது தான் கிடைச்சாங்க. அந்த ஒரு மோட்டோ எங்களுக்கு எங்கெல்லாம் பாப்பாவுக்கு ஒரு வழிமுறையை ஒரு வழியை தேட முடியுன்றது ஒரு ட்ரிகர் கிடச்சிது. ஸோ அப்போ இவனுக்கு இந்த ஒரு பாயிண்ட் கிடைக்கும் போது மேம் நிறைய வாட்டி சொன்ன விஷயங்கள் தான், அவனை என்கரேஜ் பண்ணுங்கள், அதில் என்கரேஜ் பண்ணுங்கள், அந்த விஷயத்தை என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ அந்த வழியில் அவனுக்கு பாதி தூக்கி போயிட்டு இருக்கும், ஸ்டில் தேடல் இருக்குது, கிடைக்கும்.
சார், 3 மெடல்கள் வாங்கியிருக்கிறாங்க. அது எந்தெந்த கேட்டகரியில் வாங்கினாங்க? இந்த காம்படிஷன் எங்கே நடந்துச்சு? எப்படி இதற்கான எப்படி முதல் ஏற்பாடாக நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஓகே, இவர் ஸ்விம்மிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எபிலிட்டி ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு ஒரு கத்தார் ஃபவுண்டேஷனோட சப்சிடரி ஒரு குரூப் இருக்காங்க இங்கே. இப்போ கத்தார் ஃபவுண்டேஷனும் social responsibility differently abled சில்ட்ரன்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்காக ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க, எபிலிட்டி ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் இது போல் ஒரு சில ஆர்கனைசேஷன் இங்கே இருக்குது. Step by step, ஸ்பார்க்டம், ஃபஸ்ட் லெவல் அப்படின்னு நிறைய ஒரு ஆர்கனைசேஷன்லாம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை கோஆர்டினேட் பண்ணது பார்த்தீங்கன்னா கத்தார் ஆட்டிசம் சொசைட்டின்னு ஒரு குரூப்பு. ஸோ அவங்க as a sponsor with Special Olympic Qatar, Para Olympic Qatar, இவங்க ஒரு டீமாக வந்துட்டு ஸ்பார்டன் ஒலிம்பிக் காம்படிஷன் சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணாங்க. இப்போது எல்லா டிஃப்ரெண்ட் ஆல் ஓவர் கத்தாரில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்கனைசேஷன்லேருந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்படி தான் நீரஜும் அஸ் அ கத்தார் ஃபவுண்டேஷன் சைட்லேருந்து இவரை நாமினேட் பண்ணி அப்படி தான் இந்த ஒரு சான்ஸ் கிடச்சது அவருக்கு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல்னு ஒரு டைப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் ஸ்ட்ரோக், இது ரெண்டுலேயும் வந்து அவர் கோல்டு கிடச்சது அவருக்கு. ஏபிள் டு ஃபஸ்ட்டு ரீச் பண்ணார் ஆக்சுவலாக வித்தின் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் ஸ்ட்ரோக்குன்றதை வந்து ப்ரான்ஸ் 3 தேர்ட் பிளேஸ் ரீச் பண்ணவே ப்ரான்ஸ் மெடல் கிடச்சதா இருக்குது.
சூப்பர் வெரைட்டியாக இவர் கற்றுக்கிறாருன்றதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாதாரணமாக குழந்தைகளை வளர்க்கும் போதே ஒரு சேலஞ்ச் இல்லையா? அதுலேயும் நம்ம ஸ்பெஷலி ஏபிள்டு கிட்ஸ் வளர்க்கும் பொழுது அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். சில சமயம் நமக்கு என்னடா இது அப்படின்னு ஒரு தடுமாற்றம், ஒரு மனவேதனை கூட வரும். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இவருக்கு என்னென்ன மாதிரியான ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் இப்போதைக்கு?
ஸோ கரெக்டாக சொல்ல போனால் நீரஜை வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணது ஒரு age of 4, 4, 4.5. அவர் வந்து கேஜி 1 ஒரு கிளாஸ் போகிறாரு. கேஜி 2, கேஜி 1 கம்ப்ளீட் பண்ணி கேஜி 2ன்னு ஒரு ப்ரொமோட் ஆகிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4.5 இயர்ஸில் வந்து ஸ்கூலில் வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அங்கே தான் வந்து ஒரு நேமை கொடுக்குறாங்க அவருக்கு, இல்லை is a different able child அப்படின்ற போது அந்த வார்த்தை வந்து எங்களுக்கு வந்து அஸ் அ பேரண்ட்டாக கேட்கும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியலை, என்ன சொல்கிறாங்க, ஏன் குழந்தை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னும் போது எல்லாமே குழந்தைய நார்மலாக பார்த்துட்டு இருக்க கண்டிஷனில் திடீர்னு ஒரு நேம் கொடுக்குறாங்க. நேம்லேருந்து ஸ்கூலில் ப்ரொமோட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது டோட்டலாக வந்து உடஞ்சி போன சுச்சுவேஷன் தான். Because அந்த ஸ்கூலில் தான் வந்து என் ஒய்ஃப் வந்து அஸ் அ டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஷீஸ்னால் ஒரு எக்ஸைட்டாக வெயிட் பண்ணி இந்த சுச்சுவேஷன் அது, என் குழந்தை என் கிளாஸ்க்கு வரப்போகுது, என் குழந்தை என் கூட இருக்க போகுதுன்ற ஒரு எக்ஸைட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கிடைச்ச வார்த்தை வந்து வேறையாக இருந்துச்சு. அப்போது அங்கே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆன இனிஷியல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொலாப்ஸ் தான். டோட்டலாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஸ்கூலை விட்டு வெளியே வந்து ரோட்டில் உட்காந்து அழுதும். எதுக்காக இப்படி, என்ன ஆச்சு, ஏன் என் குழந்தைக்கு ஒரு பேர் அப்படி ஒரு பேர் கொடுக்குறாங்க, ஏன் என் குழந்தையால் அடுத்து போக முடியல அப்படின்னு என்ன புரியல, என்ன பண்ணோம் நம்ம, எப்படி எதனால் நம்மளுக்கு இப்படி, why me அப்படின்ற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உட்காந்து ரோட்டில் உட்காந்து அழுகுறா. அவளை என்னால் கம்ப்ரமைஸ் பண்ண முடியல, கன்வின்ஸ் பண்ணி தென் ஒரு ஸ்டேஜில் வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தேடல், what next way forward. So ஏதோ ஒன்று சொல்கிறாங்க எங்கே அப்போது எல்லா ஆல்மோஸ்ட் தோஹால எல்லா இன்ஸ்டியூட்டும் போயிட்டு அவனை ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படி, அவனுக்கு என்ன என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை போது நிறைய இடத்துல ஐடென்டிஃபிகேஷன், டயக்னஸ் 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 எல்லா இடத்துலையும் போனால் ஒரு நேமை கொடுக்குறாங்க, புதுசாக ஒரு நேம் ஏஎஸ்டின்னு சொல்கிற நேமை கொடுக்குறாங்க. அந்த நேமில் வந்து எப்படி சொல்கிறது, அந்த அப்படி ஒரு நேம் புதுசாக எங்களுக்கு எங்கள் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அது புது நேம், அதை போல் இது மட்டும் கேள்விப்பட்டதில்லை, இப்படி ஒரு ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் வந்து புதுசாக இருந்துச்சு. ஸோ எங்கே போனாலும் அவன் டயக்னஸ் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க, அவங்க சொல்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது, என்னென்னமோ ஒரு பேர் சொல்கிறாங்க. பட் அட் லாஸ்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் அடாப்ட் பண்ணிட்டோம், அதை அக்செப்ட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் போய் திரும்ப திரும்ப தேடி எதனால் ஆச்சு எதனால் ஆச்சு எதனால் ஆச்சுன்னு டயக்னஸை நிப்பாட்டிட்டு, டயக்னஸ் போதும், சம்திங் the come எப்படியோ வந்துச்சு நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கு, God given gift for us. So அப்படின்னு இருக்க மைண்டில் அக்செப்ட் பண்ணிவிட்டு, ஸோ நெக்ஸ்ட் என்ன சப்போர்ட் பண்ண முடியும் குழந்தைக்கு, வந்து என்ன விதமான சப்போர்ட் பண்ண முடியுன்றதை அப்படியே நெக்ஸ்ட் எங்களோட பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலை தேடி போனோம், எந்த ஸ்கூலெல்லாம் அவனுக்கு ஆப்ஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன தேவைப்படும் அப்போ கேட்டதுக்கு தெரப்பி நிறைய தெரப்பி தேவைப்படுது அவனுக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த தெரப்பியை தேடி போனோம். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல் ஜாப்பை ரிசைன் பண்ணாங்க, ஃபுல் டைம் அவங்க கூடயே உட்காந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னா she has done Compare to me she has done excellent hard work. Because அவங்க கூட ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காரணும். Physical activity I can support, நம்ம பண்ண முடியும். பட்டு அஸ் அ மதராக அவன் கூட உட்காந்து உள்ள வலியும் இருக்கும், அந்த வலி கூடயே இருந்து அவனுக்கு புரிஞ்ச விதத்தில் சில விஷயங்களை சொல்லித் தரணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக எல்லா குழந்தையும் படிக்கிற மாதிரி இல்லாமல் இவருக்காக என்ன விதத்தில் அவருக்கு இவனுக்கு கொஞ்சம் படிப்பு உள்ளே போகணும்னு யோசிக்கும் போது அவர் வந்து படங்கள் பார்த்து படிக்கிற ஒரு குழந்தை. அப்போது ஒரு ஒரு விஷயத்தையும் இங்கே அத்தனையும் உட்காந்து 4-5 ஹவர்ஸாக உட்காந்து ஸ்லைட் ரெடி பண்ணுவாங்க, பிக்சர் ரெடி பண்ணுவாங்க, அனிமேஷன் ரெடி பண்ணுவாங்க. அங்கே ஸ்கூல் நான் ஆஃபீஸ் போயிடுவேன், எங்கள் ஸ்கூல் போயிடுவாங்க. மிச்சம் இருக்க remaining most of the work அவனுக்காகவே உட்காந்து இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் எங்களோட வேலை. அப்போது சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்குள்ளே போகுது, சின்ன சின்ன விஷயங்கள் உள்ளே போகுது. இப்போது கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் என்ன போகுது அப்படின்னா, ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்க அத்தனையும் இவங்களை அப்டேட் பண்ணுவாங்க. அதில் great support from Thamarai ma'am. So இந்த விஷயங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கான ஃபீலிங் கொஞ்சம் உள்ள போகுது. எங்களுக்குள்ளே இருக்க ஒரே விஷயம் ஒரு ஸ்ட்ராங்கான பிலீவ், ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் ஸ்ட்ராங் பிலீவ் பார்த்தீங்கன்னா everything has a reason. கடவுள் கொண்டு வந்த அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்குது. கடவுள் குழந்தை என்கிட்ட கிடச்சிருக்கும் ஒரு காரணம் இருக்கும். மேபி அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்க்கும்போது ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிளாக தெரியலாம், பட் அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. கடவுள் கொண்டு வந்த குழந்தை கடவுளுக்காக அவருக்காக ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமைச்சிருப்பான்ற நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு விஷயம் வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னா, நீரஜை பொறுத்த வரைக்கும் as a supportive as a பேரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்காக வரும். Progress is progress, no matter how ஸ்மால்ன்றது வந்துன்னா அது வந்து எல்லா விதத்துலையும் டெவலப் பண்ண யோசிக்கிற விஷயம். நாங்கள் ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம், எவ்வளோ உள்ள போதோ உள்ளே போட்டோம், பட் we keep on இம்ப்ரூவிங்ன்ற ஒரு இதில் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோம்.
ரொம்ப சூப்பர் சார். எவ்வளோ அழகாக அவரை அப்படியே உங்களுக்குள்ளே ஏற்றுக்கிட்டீங்க. ஏற்றுக்கிட்டு அதற்கான வழிகள் என்னன்னு தேட ஆரம்பிச்சது தான் முதல் வெற்றின்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம குழந்தைகளை வளர்க்கும் பொழுது பொதுவாக நம்ம குழந்தைய தயார்படுத்தி ஒரு பள்ளிக்கு அனுப்பும் பொழுது தானாக தயாராகிற குழந்தைங்கன்றது வேறு. இவங்களை நம்ம தயார்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லையா? அது நீங்கள் எப்படி என்னென்ன விஷயங்கள் இவர் செஞ்சுக்குவார், என்னெல்லாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் அவருக்கு?
இல்லை, 2.5 வயசுலேருந்தே அவருக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து பொறுமையாக வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா முதல் குழந்தை இருக்கிறதுனால அந்த குழந்தைய வந்து இவருக்கு வந்து காப்பி பண்ணுவார். ஸோ அப்போ பாரு அக்கா இப்படி பண்ணுறாங்க, அதே மாதிரி தான் நம்ம பண்ணணும். அப்போ பாரு அவங்க தனியாக போய் குளிக்கிறாங்க, அப்போ நீங்களும் அதே மாதிரி பண்ணணும். ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவளை பார்த்து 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 இவர் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டார், ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டார். இப்போ ஏதாவது அப்படி பண்ண தவறிட்டார் அப்படின்னா பாரு அக்காவுக்கு வந்து ஸ்டார் பாயிண்ட் கிடைக்கும், உனக்கு வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டார் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்லுவாங்க, என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்போ அம்மா வந்து இதெல்லாம் வந்து எனக்கு செய்கிறாங்க, அப்போ நாம் வந்து ஏதாவது இதெல்லாம் நீ இந்த வாரம் பண்ணினா இந்த ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் அவர் வந்து மாற்றி வச்சாச்சு.
சூப்பர். அழகாக நிறைய டீச்சர்ன்றதுனாலவே நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் பிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சரி, இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு நம்ம ஒரு வெற்றியை நோக்கி ஒரு வெற்றின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடவுளின் குழந்தைகள் ஒரு முதல் நிலையில் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி அந்த குழந்தைய வந்து அதுலேருந்து டேக் ஓவர் பண்ணி வெளியில் கொண்டு வந்து எப்படி அவங்க அந்த வாழ்க்கை பயணத்தை எடுக்கலாம் அப்படின்னா உங்களுடைய அட்வைஸாக என்ன சொல்லுவீங்க?
இந்த குழந்தைகளுக்கு வந்து தனிப்பட்ட விதத்தில் ஏதாவது ஒரு திறமை வந்து கண்டிப்பாக உள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கும். அது வந்து நம்ம இப்போ வந்து இவர் நீரஜ் வந்து ஸ்விம்மிங் பண்ணுறாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடியே வந்து ஒவ்வொரு திறமையாக வந்து ஒன்று ஒன்றா இது வந்து வருமா, இது வருமா, இது வருமான்னு நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து ட்ரை பண்ணது தான். ஸோ அப்போ நம்ம வந்து ஒன்று வந்து வராது, அடுத்ததும் வராது. அங்கேயே நம்ம வந்து ஃபெடப்பாகி நின்றுடாமல் அடுத்தடுத்த வழிகளை வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல அவங்க கண்டிப்பாக வந்து ஜெயிச்சு வருவாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தனித்திறமை ஒளிஞ்சிருக்குது, அதை நம்ம தான் வந்து தட்டி எழுப்பணும்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க.